இந்த வீக்கெண்டை படம் பார்த்துட்டே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த வாரம் ஃபுல்லாக என்ன படம் தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கு, தேட்டர்லேருந்து எது ஓடிடிக்கு ரிலீஸ் ஆயிருக்குன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சுந்தர் சி இயக்கத்தில் விஷால், சந்தானம், அஞ்சலி, வரலட்சுமின்ற மாதிரி பல ஸ்டார்கள் நடிச்சிருக்கக்கூடிய பல ஸ்டார்களுடைய நடிப்பில் உருவான திரைப்படம் இந்த படம். காமெடி, கலாட்டான்னு இப்படி பல விஷயங்கள் நிறைஞ்சு பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே உருவான இந்த படம் பல தடைகளை தாண்டி இந்த பொங்கலுக்கு ஜனவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு திரையரங்கில் ரிலீஸ் ஆகியிருக்கு. இரண்டாவதா கிருத்திகா உதயநிதி இயக்கத்துல நித்யா மேனன், ஜெயம் ரவி நடிப்புல உருவாகி இருக்கிற திரைப்படம் தான் காதலிக்க நேரமில்லை. காதலிக்கவும் திருமணம் செய்துக்கவும் பிடிக்காத நித்யா மேனன் செயற்கை கருத்தரிப்பு மூலமா குழந்தை பெற்றுக்கிறாங்க. அவருடைய இந்த துணிச்சலான முடிவுனால வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களும் மகிழ்ச்சியும் வருது அப்படின்ற ஒரு வித்தியாசமான கதைக்களத்துல உருவாகியிருக்க இந்த திரைப்படம் ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு திரையரங்கில் வெளியாகி விஷ்ணுவர்தன் இயக்கத்துல ஆகாஷ் முரளி, அதித்தி சங்கர் நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் நேசிப்பாயா. காதல் திரைப்படமான இந்த திரைப்படத்துல கொஞ்சம் த்ரில்லரையும் கூட்டி கொடுத்துருக்காங்க விஷ்ணுவர்தன். இந்த திரைப்படம் ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு திரையரங்கங்கள்ல வெளியாகி இருக்கு. ஸ்ரீராஜ் ஸ்ரீனிவாசன் இயக்கத்துல சௌபின் சாஹிர், ஃபாசில் ஜோசப், செம்பன் வினோத் அவங்களுடைய நடிப்புல உருவாகி இருக்க திரைப்படம் பிரவீன் கோடு ஷாபு. இந்த மலையாள திரைப்படம் த்ரில்லர் திரைப்படமா உருவாகி இருக்கு. இது ஜனவரி பதினாறாம் தேதி அன்னைக்கு திரையரங்கங்கள்ல வெளியாகி இருக்கு. அனில் ரவிபுடி இயக்கத்துல துக்காபாடி வெங்கடேஷ், ஐஸ்வர்யா ராஜேஷ், மீனாட்சி சௌந்தரி அவங்களுடைய நடிப்புல உருவாகி இருக்க திரைப்படம் சங்கராந்திக்கு வாஸ்துனம்ன்ற தெலுங்கு திரைப்படம். ஆக்ஷன் ரொமான்டிக் திரைப்படமான இந்த திரைப்படம் இந்த வாரம் ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு திரையரங்கங்கள்ல வெளியாகி இருக்கு. பாபி இயக்கத்துல நந்தமுரி பாலகிருஷ்ணா, ஊர்வசி ரவுடுலா, பாபி தியோலால் இவங்கெல்லாம் நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் தான் டாகு மகாராஜ். இந்த படம் ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படமா இந்த வாரம் ஜனவரி பனிரெண்டாம் தேதி வெளியாகி இருக்கு தேட்டர்கள்ல. அடுத்ததா அபிஷேக் கபூர் இயக்கத்துல அஜய் தேவ்கன், ஆமன் தேவ்கன், மிஸ்ரா உள்ளிட்டவங்களாம் நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஆசாத். இந்த படம் ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படமா இந்த வாரம் திரையரங்குகளை ஜனவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆகி இருக்கு. கங்கனா ரணாவத் இயக்கி நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் தான் எமர்ஜென்சி திரைப்படம். இந்த படம் மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவங்களுடைய வாழ்க்கையை தழுவி எடுக்கப்பட்ட படம். இந்த திரைப்படம் ஜனவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு திரையரங்கங்கள்ல வெளியாகி இருக்கு. அடுத்ததா லோவண்ணல் இயக்கத்துல கிறிஸ்டோபர் அப்போட், ஜூலியா கார்னர் அவங்கெல்லாம் நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் தான் உல்ஃப்மேன். இந்த படம் ஹாரர் ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படமா வெளியாகி இருக்கு. இந்த திரைப்படம் ஜனவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு திரையரங்கங்கள்ல வெளிவந்திருக்கு. கடைசியா ஜெஸ்ஸி இசன்பெர்க் அவங்களோட இயக்கத்துல கல்கின், ஜெனிஃபர் கிரே அவங்களாம் நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் தான் எ ரியல் பெயின். இந்த ஆங்கிலம் திரைப்படம் வழக்கமான கருத்தை தான் ஜாலியா சொல்லக்கூடிய திரைப்படமா அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படம் ஜனவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு திரையரங்கங்கள்ல வெளியாகி இருக்கு. இதுக்கு அடுத்ததா இந்த வாரம் ஓடிடில என்ன மாதிரியான படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படின்றத பார்ப்போம்.
மோக்ஷா பட்டினம் அப்படின்ற தெலுங்கு திரைப்படம் ஆஹா ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆக இருக்கு. அடுத்ததா பேக் இன் ஆக்ஷன் அப்படின்ற ஆங்கிலம் திரைப்படம் நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகிருக்கு. அதே போலவே இந்த வாரம் ஓடிடியில் ரிலீஸ் ஆக போகிற வெப் சீரிஸ்கள் என்னென்னா, பட்டேல் லோக் சீசன் டூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹிந்தி வெப் சீரிஸ் வந்து ரிலீஸ் ஆக போகுது அமேசான் பிரைம் வீடியோவில். அதோடவே த ரோசன்ஸ் அப்படின்ற ஒரு ஹிந்தி வெப் சீரிஸும் நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆக போகுது. அதை தொடர்ந்து முன்னதாகவே தியேட்டரில் ரிலீஸ் ஆகி இப்போ ஓடிடிக்கு வரக்கூடிய படங்கள் என்னென்னா, சிவா, அசோக் செல்வன், பாபி சிம்மா அவங்களாம் நடிச்சிருக்கக்கூடிய சூது கவ்வும் டூ படம் தியேட்டரில் டிசம்பர் பதிமூணாம் தேதி வெளியாகுச்சு. இந்த வாரத்தில் சூது கவ்வும் டூ படம் அமேசான் பிரைம் ஓடிடி தளத்தில் வெளியாக இருக்கு. அதை தொடர்ந்து பிரசாத் முருகன் இயக்கத்தில் பரத், ஷான், அபிராமி இவங்கெல்லாம் நடிச்சிருக்கக்கூடிய Once Upon a Time in Madras அந்த படம் டிசம்பர் பதிமூணாம் தேதி தியேட்டர்களில் வெளியாகி இருந்துச்சு. அதை தொடர்ந்து இந்த வாரத்தில் ஆஹா ஓடிடி தளத்தில் Once Upon a Time in Madras என்ற திரைப்படம் வெளியாகி இருக்கு. அதை தொடர்ந்து ஆஷு அபு இயக்கத்தில் விஷ்ணு அகஸ்தியா, உன்னிமயா பிரசாத், ஹனுமன் கைன் அவங்கெல்லாம் நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் ரைஃபிள் கிளப். இந்த படம் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகி ஓடியது. அதை தொடர்ந்து இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் இந்த வாரம் வெளியாகி இருக்கு. மறக்காமல் இந்த படங்களெல்லாம் இந்த வீக்கெண்டில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது போல் சினிமா நியூஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க.